அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயாத் அஸ்மதிஷ்டார்த்த சித்தயே.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது எபிசோட். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை என்ன பண்ண போகிறோம்னாக்கா, வியாசராஜர் ஆராதனை வந்தது நேற்று முடிஞ்சது, மத்திய ஆராதனை. ஸோ அதை முன்னிட்டு வியாசராஜரை போற்றி வித்யா பிரசன்ன தீர்த்தர் எழுதிய ஒரு பாடலை தான் எடுத்துக்க போகிறோம். ஜெய ஜெய வைஷ்ணவ பயோநிதி சந்திரக அப்படின்னு சொல்லிட்டு வித்யா பிரசன்ன தீர்த்தர். வித்யா பிரசன்ன தீர்த்தர் யாருன்னாக்கா வியாசராஜ மடத்தினுடைய எத்திகளாக இருந்தவர். அவர் ரீசன்ட் பீரியட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சமயத்தில் தான் அவர் வந்து பிருந்தாவனசர் ஆனார். ஸோ அவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவர் வந்து பிரசன்ன அப்படிங்கிற ஒரு அங்கிதத்துடன் நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு பாடல் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவர் பாடல் நம்ம கூட மூணு நாலு பாடல் போட்டிருக்கோம். ஸோ அவருடைய ஒரு பாடல் தான் வந்து ஜெய ஜெய வைஷ்ணவ பயநிதி சந்திரக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. அந்த பாட்டை இந்த தடவை வியாசராஜர் ஆராதனை முன்னிட்டு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பாடலை வந்து சந்திருப்தி பாட்டில்னு ஒரு சின்ன பொண்ணு பாடியிருக்கு. அதாவது இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு, மித்ரா அகாடமி அப்படின்னு பெங்களூரில் வந்து அந்த பொண்ணு டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு படிச்சுட்டு இருக்கு. இப்போ தான் எழுதியிருக்கு, எக்ஸாம் எழுதியிருக்கு அந்த பொண்ணு, டென்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுதியிருக்கு. ஸோ இந்த பொண்ணு ஹிந்துஸ்தானி சங்கீதம் கற்றுக்கொண்டு வருகிறது. ஸோ அந்த குழந்தைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து நம்மகிட்ட அனந்த்குமார் பாட்டில் நம்மளுக்கு எப்பவுமே இந்த சேனலில் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு, அவருடைய பேத்தி. ஸோ அவர் பாருங்கள், இந்த சின்ன குழந்தையவே நல்லா தாசர பாடல்களை கற்றுக் கொடுத்து நன்றாக வளர்த்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, முதல்ல அந்த குமாரி சந்திருப்தி பாட்டில் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ குமாரி சந்திருப்தி பாட்டில் பாடிய பாடலை கேட்போம்.
ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯೋನಿಧಿ ಚಂದ್ರಗೆ ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ. ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯೋನಿಧಿ ಚಂದ್ರಗೆ ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ. ಜಯ ಜಯ ವರ ಕರ್ನಾಟಕ ಪತಿಗೆ ಜಯ ಸಿಂಹಾಸನವೇರಿದಗೆ. ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯೋನಿಧಿ ಚಂದ್ರಗೆ ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ. ನಾಲ್ಕು ಶಾಸ್ತ್ರಗಳ ಪಾರಂಗತರಿಗೆ ಕಾಕು ಮತಗಳನ್ನು ತುಳಿದವಗೆ. ನಾಲ್ಕು ಶಾಸ್ತ್ರಗಳ ಪಾರಂಗತರಿಗೆ ಕಾಕು ಮತಗಳನ್ನು ತುಳಿದವಗೆ. ಆ ಕಮಲಾಪತಿ ಭಕುತವರೇಣ್ಯಗೆ ಶ್ರೀಕರ ಚಂದ್ರಿಕಾಚಾರ್ಯರಿಗೆ. ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯೋನಿಧಿ ಚಂದ್ರಗೆ ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ.
ಹನುಮನ ಭಾಷ್ಯವ ಅಣಿ ಮಾಡಿದಗೆ, ಹನುಮಗೆ ಭವನಗಳು ಕಟ್ಟಿದಗೆ. ಹನುಮನ ಭಾಷ್ಯವ ಅಣಿ ಮಾಡಿದಗೆ, ಹನುಮಗೆ ಭವನಗಳು ಕಟ್ಟಿದಗೆ. ಹನುಮನ ಯಂತ್ರದಿ ಬಿಗಿದಪ್ಪಿದಗೆ, ಮುನಿತ್ರಯದಲ್ಲಿ ಸೇರಿದ ದೊರೆಗೆ. ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯನಿಧಿ ಚಂದ್ರಗೆ, ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ. ಮಾಯವಾದಿಗಳ ಗೆಲಿದವಗೆ, ಸ್ವೀಯ ಮತವ ಸ್ಥಾಪಿಸಿದವಗೆ. ಮಾಯವಾದಿಗಳ ಗೆಲಿದವಗೆ, ಸ್ವೀಯ ಮತವ ಸ್ಥಾಪಿಸಿದವಗೆ. ನ್ಯಾಯಾಮೃತಧಾರೆಯ ಅಭಿಷೇಕದಿ ಆಯದುಪತಿಯನ್ನು ಕುಣಿಸಿದಗೆ. ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯನಿಧಿ ಚಂದ್ರಗೆ, ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ. ಕೃಷ್ಣದೇವರಾಯನ ಕುಲಪತಿಗೆ, ಕಷ್ಟದ ಕುಹಯೋಗವ ಕೊಂದವಗೆ. ಕೃಷ್ಣದೇವರಾಯನ ಕುಲಪತಿಗೆ, ಕಷ್ಟದ ಕುಹಯೋಗವ ಕೊಂದವಗೆ. ಶಿಷ್ಟ ಜನಗಳಿಗೆ ಇಷ್ಟಾರ್ಥಗಳನ್ನು ವೃಷ್ಟಿಯ ಗೈವ ಪ್ರಸನ್ನರಿಗೆ. ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯನಿಧಿ ಚಂದ್ರಗೆ, ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ. ಜಯ ಜಯ ವರ ಕರ್ನಾಟಕ ಪತಿಗೆ, ಜಯ ಸಿಂಹಾಸನವೇರಿದಗೆ. ಜಯ ಜಯ ವೈಷ್ಣವ ಪಯೋನಿಧಿ ಚಂದ್ರಗೆ, ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ. ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ, ಜಯ ಜಯ ವ್ಯಾಸಯತೀಂದ್ರರಿಗೆ.
குமாரி சந்திருப்தி பாட்டில் இந்த வயதிலும் மிக அழகாக இந்த பாடலை பாடியிருந்தார். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி நிறைய பாடல்களை அவர் பாட வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது பாட்டுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். கொஞ்சம் பெரிய பாடல் தான், அஞ்சு ஸ்டான்ஸாக இருக்குது. இதில் நடுவில் கதைகள்லாம் வரும், அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லலான்னு இருக்கேன். ஜெய ஜெய வைஷ்ணவ பயநிதி சந்திரகே ஜெய ஜெய வியாச யதீந்திரரிகே ஜெய ஜெய வர கர்நாடக பதிகே ஜெயசிம்ஹாசன வேரிதகே. அதாவது ஜெயமாகட்டும், வியாசராஜருக்கு ஜெயமாகட்டும், வாழ்க வாழ்கன்னு சொல்கிறாங்களே அதுதான் கன்னடத்தில் ஜெய ஜெயன்னு சொல்கிறாங்க. ஜெயமாகட்டும், அவருக்கு வெற்றி உண்டாகட்டும், அவருக்கு மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறது. வாழ்க அப்படின்னு வாழ்த்துறோம் இல்லையா, அதுதான் ஜெய ஜெய அப்படிங்கிறது. ஜெய ஜெய வைஷ்ணவ பயநிதி சந்திரக. இந்த வைஷ்ணவ மதம் அப்படிங்கிறது இல்லையா, த தத்துவவாத மதம் இருக்கிறது இல்லையா, இந்த மருத்துவ மதம் அப்படிங்கிற ஒரு பார்க்கடலுக்கு சந்திரனாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த வியாசருக்கு ஜெயம் உண்டாகட்டும், வியாச தீர்த்தருக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஜெய ஜெய வியாச யதீந்திரரிகே, அந்த வியாச யதீந்திரருக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஜெய ஜெய வர கர்நாடக பதிகே, கர்நாடகத்தின் தலைவராக விளங்கிய அப்போ விஜயதா விஜயநகர பேரரசு நடந்தப்ப அதில் ஒரு முக்கியமான பங்கம் வகித்தவர் இவர். கிட்டத்தட்ட இவர் தான் ஆட்சியே செஞ்சார்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கிய பங்கு. அதனால தான் கர்நாடக பதிகன்றாரு. ஸோ வர்ண கர்நாடக பதிக தலைவராக விளங்கிய ஸ்ரீ வியாசராஜருக்கு ஜெயசிம்ஹாசன ஏறிதவரிய. இந்த சன்னியாசிகளில் பார்த்தீங்கன்னா சிம்மாசனம் ஏறி ஆட்சி செய்தவர்கள் யாருமே இல்லை, ரொம்ப குறைவு. இவர் அதில் ஒருத்தர். அதாவது கிருஷ்ணதேவராயனுடைய அரசவையில தான் இவர் இருந்தார். அவருக்கு முக்கியமான ஒரு அரச குருவாக இருந்தார். ஈவன் போர்க்காலங்களில் கூட அந்த பயஸ்னு ஒருத்தர் வந்து அவர் காலத்தில் ஒரு சீன யாத்ரிகர் வந்து எழுதுறாரு இவருடைய சரித்திரத்தை கிருஷ்ணதேவராயர். அப்போ வந்து இவன் போர் நடக்கும் காலங்களில் கூட அவர் வந்து இவரை நம்ம வியாசராஜரை தரிசித்து ஆலோசனைகள் கேட்பாராம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் வியாசராஜர் மேல் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். அவருக்கு வந்து குகயோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கண்டம் ஒன்று வந்தது. அதாவது யார் சிம்மாசனத்தில் இருந்து ஆட்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்து ஒரு கண்டம், அது அவருடைய உயிர் போகக்கூடிய ஒரு கண்டம் ஒரு ஒரு நாள் நிகழ்வதாக இருந்தது. அது ஸ்ரீ வியாசராஜருக்கு தெரிந்து விட்டது. அப்போ அவர் கிருஷ்ணதேவராயர் சொல்றாரு, ஒரு நாள் நீ வந்து அந்த சிம்மாசனத்தில் உட்காராத, நான் வந்து ராஜாவா பதவி ஏற்று சிம்மாசனம் உட்காந்துக்கிறேன், அந்த கண்டம் எனக்கு வரும், நான் அதை பரிகாரம் செய்து கொள்கிறேன், எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும் அப்படின்றாரு. இன்னும் வியாச இவரும் கிருஷ்ணதேவரும் எந்த வித தயக்கமும் இல்லாமல் ராஜ்யத்தை அவர் கொடுத்துட்றாரு. இவர் கொடுத்த ஒரு பட்டாபிஷேகம் செய்ய வச்சு உட்கார வச்சுறாரு. ஒரு நாள் மகாராஜாவா உட்காருகிறார். அவரும் சிம்மாசனத்தில் அமர்கிறார். அமரும் பொழுது அந்த குகயோக நேரமும் வருகிறது. அது ஒரு பாம்பு வடிவிலே சுருண்டு கொண்டு வருகிறது அது கொல்வதற்கு. அப்போ இவர் மேலே போட்டிருந்த அந்த கஷாயம் இருக்கிறது இல்லையா, மேலே இருக்கிற வஸ்திரம் இருக்கிறது இல்லையா, அதை மந்திரித்து தூக்கி அதை மேலே போடுறாரு. அது அப்படியே அந்த பாம்பு எரிஞ்சு போயிடுது, சென்ஸ் செத்து போயிடுது. குகயோகம் கழிந்து விடுது. கழிந்தவுடன் இவர் என்ன பண்றாரு, மீண்டும் அரசாட்சியை கிருஷ்ணதேவராயனுக்கே கொடுத்து விடுகிறார். அதுதான் இங்க ஜெய ஜெய சிம்ஹாசன ஏறியது அவருக்கு, சிம்மாசனத்திலே ஏறிய அந்த வியாசராஜருக்கு ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு வாழ்த்துறார். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். ನಾಲ್ಕು ಶಾಸ್ತ್ರಗಳ ಪಾರಂಗತರಿಗೆ ಕಾಕು ಮತಗಳನ್ನು ತುಳಿದವಗೆ ಆ ಕಮಲಾಪತಿ ಭಕ್ತ ವರೇಣ್ಯಗೆ ಶ್ರೀಕರ ಚಂದ್ರಕಾಚಾರ್ಯರಿಗೆ. அதாவது நான்கு சாஸ்திரங்கள், நான்கு வகை சாஸ்திரங்கள், தர்க்க சாஸ்திரம், அப்புறம் வந்து வியாக்கரண சாஸ்திரம், மீமாம்ச சாஸ்திரம், அப்புறம் நியாய சாஸ்திரம், இது போன்ற நான்கு சாஸ்திரங்கள் இருக்கிறது. இந்த நான்கு சாஸ்திரங்களிலுமே இவர் பாரங்கத்தராக விளங்கினாராம். தர்க்கம் செய்வதிலே வல்லவர், எல்லா சாஸ்திரங்களும் கரைத்து குடித்தவர், மத்வ சித்தாந்தத்தை நிலைநிறுத்துவதற்காக அதை கரைத்து குடித்தவர் இவர். ஸோ அதனால நான்கு சாஸ்திரங்களில் பாரங்கத்தரிகை, பாரங்கத்தரிகள்னா சாஸ்திரங்களிலே மிகுந்த நிபுணராக விளங்குபவருக்கு ஜெயம் உண்டாகட்டும். காக்கு மதಗಳನ್ನು துளித்தவர்கே, அந்த கீழான மதங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த மதங்களை எல்லாம் காலிலே போட்டு மிதித்தவராம் இவர். மற்ற மதங்கள் எல்லாம், அதாவது நீச்ச மதங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த மதங்களை எல்லாம் காலிலே போட்டு மிதித்தவராம் இவர். ஸ்ரீஹரியை புறக்கணிக்கும் மதங்களை இவர் காலிலே போட்டு மிதித்தவராம் இவர். ஸோ துளிதவகே ஆ கமலாபதி பகுத வரையன் இருக்க, அந்த கமலாபதி ஸ்ரீஹரி இருக்கிறாங்களே அவனுடைய பக்தர்களிலேயே மிகவும் சிறந்தவராக விளங்குபவருக்கு ஜெயமுண்டாகட்டும். ஸ்ரீகர சந்திரகாச்சாரியரியே, சந்திரிகா சந்திரிகா அப்படின்னு ஒரு நூல் எழுதுறார் இவர். வந்து வியாசராஜர் பார்த்தீங்கன்னாக்கா முனித்திரையர்களில் ஒருவர். அதாவது ஸ்ரீ மத்வமுனி, அதுக்கப்புறம் ஜெயதீர்த்தர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வியாசராஜர். இவங்க மூணு பேருமே முனித்திரையர்கள்னு சொல்லுவாங்க. மத்வமுனி, அப்புறம் வந்து ஜெயதீர்த்தமுனி, தீர்த்தமுனி, ஜெயமுனிம்பாங்க. இவரை வந்து வியாசமுனிம்பாங்க. ஸோ இவர் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா முனித்திரையர்களில் முக்கியமானவர்கள்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அந்த மத்வ மதத்தின் அந்த இவருடைய இது இருக்குது இல்லையா, மத்வாச்சாரிய நூல்கள் இருக்குது, அதற்கெல்லாம் எல்லாத்துக்கும் வியாக்கானம் எழுதி மிகவும் புகழ்பெற்றவர் இவர். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சத்து சந்திரிகா அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த பத் அந்த புக்கை எழுதினால் இவருக்கு வந்து சந்திரிகாச்சாரியார்னு ஒரு பட்ட பேர் கிடைச்சது. அதனால தான் சந்திரிகாச்சாரியாரே ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடலுடைய அடுத்த ஒரு சரணத்திற்கு போவோம். ಹನುಮನ ಭಾಷ್ಯವ ಅಣಿಮಾಡಿದಗೆ, ಹನುಮಗ ಭವನಗಳನ್ನು ಕಟ್ಟಿದಗೆ, ಹನುಮನ ಮಂತ್ರದಿ ಬಿಗಿ ತಪ್ಪಿದಗೆ, ಮುನಿತ್ರಯದಲ್ಲಿ ಸೇರಿದ ದೊರೆಗೆ அப்படின்றாரு. ஹனுமன பாஷ்யவ அணிமாடிதவகை, அதான் சொன்ன அனுமனுடைய அவதாரமான மத்வாச்சாரியாருடைய பாஷ்யங்கள் இருக்கிறது இல்லையா, அவருடைய கிரந்தங்கள் இருக்கிறது இல்லையா, அதற்கெல்லாம் இவர் பாஷ்யம் எழுதியவர், அதுக்கெல்லாம் இவர் வியாக்கரணம் எழுதியவர். ஸோ அவருக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஹனுமக பவளகல பவகண பவனಗಳನ್ನು கட்டிதவகை, அந்த ஹனுமானுக்கு எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு அனுமான்களை அவர் பிரதிஷ்டை செய்து கோயில் கட்டுகிறார். எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு அனுமான் பிரதிஷ்டை செய்கிறார் அவருடைய வாழ்நாளிலே. ஒரு பெரிய சாதனை அது. அதாவது இவர் வந்து பூர்வ ஜென்மத்தில் பகலீக மகாராஜனாக இருக்கிறார். அப்போ அவர் மகாபாரதத்திலே கௌரவர்கள் பக்கமாக போர் புரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ இவர் பீமனால் வதை செய்யப்படுகிறார். அவர் பீமனுடன் போராடும் போது பீமசேன தேவர் இருக்கிறாரே, அவருடன் போராடும் பொழுது அவர் மீது கதா பிரயோகம் செய்கிறார். எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு முறை கதா கதா பிரயோகம் செய்கிறார். ஸோ அதற்கு பிராயச்சித்தமாக தான் இவர் வேசராயராக வந்தவனே அந்த பீமனுடைய அம்சமான ஹனுமாருக்கு என்ன பண்றாரு, எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்து அதுக்கு பிராயச்சித்தம் தேடுகிறார்னு சொல்லிட்டு ஒரு சொல்லாடல் உண்டு. எனக்கு நான் அவரோட கர்நாடகத்தில் இது மாதிரி ஒரு கதையை நான் கேட்டிருக்கிறேன். ஹனுமன மந்திரதி பிகி தப்பிதகே, அவர் என்ன பண்றாரு அவர் என்ன பண்றாரு ஹனுமானை வந்து இந்த யந்திரோதாரக ஹனுமான்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, ஹம்பியில ஒரு முறை வந்து ஹனுமானை தியானித்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த செவிற்றில் என்ன பண்றாருன்னா அங்காரன்னு சொல்லுவாங்க, நெற்றில கருப்பாயிடுவோம் இல்லையா, நம்ம தூபாரதனை காட்டின அந்த கறி துண்டு இருக்கு இல்லையா, அதிலே வந்து ஒரு அருமனை வரைகிறார். வரைந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று இவர் சங்கல்பம் எடுத்துக்கொள்கிறார். அப்போ அவர் அனுமனை பிரதிஷ்டை செய்யும் போது அந்த அனுமன் பறந்து போய்விடுகிறது. அங்கிருந்து ஒரு குரங்கு குதித்து ஓடுது, அனுமன் அங்கே நிற்குவதிலே பறந்து போய்விடுகிறார். இது மாதிரி பன்னிரெண்டு நாட்கள் அவர் செய்து பார்க்கிறார். பன்னெண்டு நாட்கள் செய்து பார்க்கும்போதும் அவருக்கு வந்து அது என்ன செய்யறது, எதனால போகுதுன்னு அவருக்கு தெரியவே இல்லை, ஓடி ஓடி போயிடுது. அதுக்கப்புறம் தான் புரியுது அவர் பாலிக மகாராஜனாக இருக்கும்போது கதா பிரயோகம் செய்த ஞாபகம் வருகிறது. அப்போ வந்து எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்வதாக சங்கல்பம் எடுக்கிறார். முதல் விக்கிரகமாக இதை சங்கல்பம் இந்த இதை பிரதிஷ்டை செய்கிறார். அப்போ அடுத்த தடவை என்ன பண்றார், அவருக்கு ஒரு எந்திரம் செய்து மந்திரித்து அந்த ஹனுமனை இங்கே கட்டி போட்டு விடுகிறார். ஒரு அருகோணம், எந்திரம் ஒன்று செய்கிற ஒன்று ஒன்று செய்து அதுக்கு மந்திரக்கட்டை வைத்து ஹனுமனை அந்த அந்த எந்திரத்திலே கட்டுப்படுத்தி வைக்கிறார். அதனால தான் யந்திரோதாரக ஹனுமான் பேர் அந்த ஹனுமனுக்கு பேர். அதுதான் சொல்றாரு, ஹனுமன மந்திரதி பிகிதப்பிதக அப்படின்னா கட்டி போட்டவருக்கு ஜெயமுண்டாகட்டும். முனித்திரையதலி சேரித தொரகே, நான் சொன்னேன் இல்லையா, மத்வமுனி, தீர்த்தமுனி, அதாவது ஜெயதீர்த்தர், அப்புறம் வியாசர், மூணு பேரும் முனித்திரையர்கள் சொல்லுவாங்க. அந்த முனித்திரைகளை ஒருவனான என்னுடைய வியாசராஜருக்கு ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். அடுத்த சரணத்துக்கு போவோம். ಮಾಯಾವಾದಿಗಳನ್ನು ಗೆಳಿದವಗೆ ಸುಯಮತವ ಸ್ಥಾಪಿತವಗೆ ನ್ಯಾಯಾಮೃತಧಾರಿ ಅಭಿಷೇಕದಿ ಆ ಯದುಪತಿಯನ್ನು ಕುಣಿಸದಿಗೆ. ஜெய ஜெய வியாசராஜರಿಗೆ. மாயாவாதಗಳನ್ನು, இந்த மாயாவாதம் சொல்ற இருக்குது இல்லையா, துவைத்த மதங்கள் இருக்குது இல்லையா, மாயாவாதம் பேசக்கூடிய மதங்களை வென்றவரை வென்றவருக்கு ஜெயம் உண்டாகட்டும். சுயமதவ ஸ்தாபிதவைಗೆ, தன்னுடைய சொந்த மதமான மத்வாச்சாரியார் உண்டாக்கிய மதத்தை அழகாக ஸ்தாபித்தவருக்கு ஜெயம் உண்டாகட்டும். நியாயாமிர்த தாரை அபிஷேகதி யதுபதியனு குனிசிதகே, அதாவது தர்க்க தாண்டவா, நியாயாமிர்தா, அப்புறம் தர்க்க சந்திரிகா, அப்படி தத்துவ சந்திரிகா அப்படின்னு ஒரு நூல்களை எழுதுகிறார். அப்படி எழுதும்போது நியாயாமிர்தான்ட்டு ஒரு நூல், நியாயசுதாக்கு வியாக்கரணம் எழுதிய ஒரு நூல் அது. அந்த நூல் வந்து அமிர்தமாக திகழ்கிறது. அதாவது வியாசராஜர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் தாய்ப்பால் குடித்தவரே அல்ல. அவர் குழந்தையாக பிறக்கும் போதே தங்கா தாம்பாளத்தில் அவர் பிடித்து பிரம்மண தீர்த்தர் என்ன பண்றாரு, மடத்துக்கு கொண்டு போயிடுறாரு. அங்கே போய் அந்த குழந்தைக்கு அவர் வந்து பட் இந்த பட்டாபிராமனுக்கு அபிஷேகம் செய்த பாலை தான் கொடுக்குறாரு. அந்த பட்டாபிராமன் விக்கிரகம் இருக்கிறது இல்லையா, அது மத்வாச்சாரியரே வார்த்து பூஜை செய்த விக்கிரகம் அது. அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்த பாலை தான் அவர் தினமும் அந்த குழந்தைக்கு புகட்டி வளர்த்துக்கிறார். யாரு? வியாசராஜருக்கு. அதனால தான் அவர் முதல்ல இருந்தே தாய்ப்பாலே குடிக்கல, அவர் வந்து அபிஷேகம் செய்த பாலையே குடித்தவர், அந்த அமிர்தத்தை பருகியவர் அவர். அதனால தான் அவர் வாயிலேருந்து வந்து நியாயாமிர்தம் வருது. நியாயாமிர்தம் அதாவது புரந்தரதாசர் சொல்றாரு, வயிற்றிலே நைவேத்தியம் இருந்தால்தான் வாயிலே வந்து நாமம் வருமா. நீங்கள் சாப்பிடுகிற உணவு பகவானுக்கு நைவேத்தியம் செய்த உணவை நீங்கள் சாப்பிட்டீர்களானால் அது உங்கள் வயிற்றுக்குள் சென்றமானால் உங்கள் வாயிலே நாமம் வரும், பகவானுடைய நாமம் வரும். அது இல்லாத கண்ட உணவுகளையும் சாப்பிட்டாலும் பகவான் நாமம் வாயில வராது. அப்படியே வந்தாலும் அதில் வந்து ஸ்ரத்தை இல்லாமல் தான் வந்திருக்கும், அதில் வந்து ஒரு விதமான சிறப்பும் இருக்காது அப்படின்றாரு. அதனால இவருக்கு வந்து வயிற்றில் எப்பொழுதுமே அந்த அமிர்தம் சென்றதுனால், பகவானுக்கு அபிஷேகம் செய்த அமிர்தம் சென்றதுனால் இவருக்கு என்ன ஆகுது, நியாயாமிர்தா அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு நூலை எழுதுகிறார். அந்த நியாயாமிர்தம் அப்படிங்கிற அந்த அமிர்தத்தை எடுத்து இந்த எதிபதி இருக்கிறான் இல்லையா, ஸ்ரீகிருஷ்ணன் இருக்கிறான், அவனுக்கு அபிஷேகம் செய்தார், செய்வித்து அவனை குதிக்க வைக்கிறார். அதாவது டான்சிங் டு the tune பாங்க, இவருடைய தாளத்திற்கு ஆடுவதுன்னு சொல்றாங்க. இவருடைய தாளத்திற்கு அந்த கிருஷ்ணன் ஆடினான். இவருடைய வித்யா குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபாதராஜரு. அவருக்கு வந்து அந்த பண்டராபுரத்தில் ரெண்டு சம்புடங்கள் கிடைக்கிறது. அது ஒரு பெரிய கதை, நான் சுருக்கமாக சொல்கிறேன். ரெண்டு சம்புடங்கள் கிடைக்கிறது. மண்ணை தோண்டும் போது ரெண்டு சம்புடங்கள் கிடைக்கிறது. அதில் வந்து ஒரு சம்புடத்தை அவரால் திறக்கவே முடியல. அப்போ ஒரு அசிரியர் கேட்கிறது, அந்த சம்புடத்தை திறக்காதீர்கள், அது தானாக திறந்து கொள்ளும் நாள் வரும்னு சொல்றாங்க. இன்னொரு சம்புடத்தை திறக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரங்கவிட்டலனுடைய விக்கிரகம் இருக்கிறது. அதனால தான் அவர் என்ன பண்றார், அவருடைய அங்கிதத்தை ரங்கவிட்டலனாக வைத்துக்கொண்டு ரங்கவிட்டலன் அங்கிதம் வைத்துக்கொண்டு பாடல்களை பாடுகிறார். இந்த ரெண்டு சம்படத்தையும் வச்சு அவர் பூஜை செய்கிறாரு. இந்த சம்படத்தை திறக்கிறதே இல்லை, சம்படத்தை மூடி வச்சு அது மேலே துளசி போட்டு பூஜை பண்ணுவார். ஒரு நாளைக்கு இந்த இவர் என்ன பண்றாரு, வியாசராஜரை கூப்பிட்டு அந்த இதுக்கு பூஜை பண்ண சொல்லிட்டு அவர் கொஞ்சம் பெரிய வேலையாக போயிடுறாரு ஸ்ரீபாதராயர். இப்போ வியாசராஜர் பூஜை பண்ணும்போது அவருக்கும் தெரியும் இந்த சம்படத்தை திறக்கக்கூடாதுன்னு. ஒரு சம்படத்தை திறக்கிறார், ரங்கவிடனுக்கு பூஜை செய்கிறார், இன்னொரு சங்கத்தின் மேல் துளசியை போடுகிறார். போட்டோன்னே அந்த சம்படம் தானாக திறந்து கொண்டு விடுகிறது. இவருக்கு ஆச்சரியம் ஆயிடுது. பார்த்தா அதுல வந்து நர்த்தன கிருஷ்ணன், சத்யபாமா ருக்மிணி சமயத்தை ஒரு நர்த்தன கிருஷ்ணன் இருக்கிறது. அதை பார்த்தோன்னே அவருக்கு மிகவும் ஆனந்தம் ஏற்பட்டு பாடல்கள் பாட ஆரம்பித்து விடுகிறார். பாடல் பாடும்போது அவருக்கு அந்த பாடலே முழுகியவருக்கு அங்கே பூஜைக்காக வச்சிருந்த சாலிகிராம இருக்கலாம், அது கையில் எடுத்து அதை தாளம் போட்டு பாட ஆரம்பிச்சிடுறாரு. அந்த தாளத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிருஷ்ணன் அங்கே குதிக்கிறாராம். அந்த தாளத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிருஷ்ணன் அங்கே நர்த்தனம் ஆடுகிறார். அப்போ வந்து ஒரு தாளத்தை நிறுத்தினோடனே என்ன பண்றாரு, அவர் வந்து காலை மாற்றி வைத்து, அதாவது இடது காலை மேல் வலது காலை வைத்து நர்த்தனத்தை நிறுத்தி விடுகிறார். அவர் என்ன கேட்கிறார், எனக்கு இதே போல இதே ஒரு இதில் இதில் தரிசனம் எனக்கு தரதுலேயே எனக்கு விக்கிரகமாக நீ வேண்டும்னு கேட்டுக்கிறார். நீ இப்போ எப்படி தரிசனம் கொடுத்தியோ அதே மாதிரி எனக்கு விக்கிரகமாக வேணும்னு கேட்கிறாரு. அவரும் அப்படியே விக்கிரகமாக நிலைக்கிறார். பார்த்தீங்கன்னாக்கா த அந்த இந்த சாஸ்திரத்துக்கு விரோதமாக, சில்ப சாஸ்திர விரோதமாக வலது கால் மேல் இடது காலை வைத்து அவர் அப்படியே நின்று விடுகிறார். அந்த விக்கிரகம் இன்றைக்கும் வியாசராஜ பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் எதுபதியே குனிசவதி குனிசிதவகை அப்படின்றாங்க. ஸோ அந்த எதுபதியே நர்த்தனமாட வைத்தவர் நம்முடைய வியாசராஜர். அவருக்கு மங்களம் உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு வச்சுக்கிறார். இப்போ பாடலுடைய கடைசி வரைக்கும் வருவோம், கடைசி ஸ்டான்ஸாக்கு வருவோம். அதில் அவருடைய அங்கிதமான பிரசன்னவை கொண்டு வந்து வித்யா பிரசன்னத்தை திறந்த பாட்டை முடிக்கிறார். கிருஷ்ணதேவராಯನ ಕುಲಪತಿಗೆ ಕಷ್ಟದ ಗುಹಯೋಗವ ಕೊಂದವಗೆ ಶಿಷ್ಟ ಜನಗಳ ಇಷ್ಟಾರ್ಥಗಳನ್ನು ವೃಷ್ಟಿಯ ಕೈವ ಪ್ರಸನ್ನರಿಗೆ ಜಯ ಜಯ ವ್ಯಾಸರಾಜರಿಗೆ அப்படின்றார். அதாவது கிருஷ்ணதேவராயனுடைய குலபதிಗೆ, கிருஷ்ணதேவராயன் காலத்தில் இருந்த ஒரு பெரிய ஹம்பியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்குது. அந்த யூனிவர்சிட்டியோட சான்சலராக இருந்தவர் இவர். அதனால தான் குலபதிகன்றாரு. அது மட்டும் இல்லை, அவனுடைய குலகுருவாகவும் இருந்தவர், அதனாலும் சொல்லலாம் குலபதிகை அப்படின்ட்டு. கிருஷ்ணதேவராயனுடைய குலபதியாக இருந்தவரை இருந்தவருக்கு ஜெயம் உண்டாகட்டும். கஷ்டத குகயோகவ கொந்தவகை, இந்த குகயோகம் சொன்ன இல்லையா ஃபர்ஸ்ட், அந்த யார் சிம்மாசனத்தில் இருக்கிறார்களோ அவருக்கு அந்த குகயோகம் வரும்போது மரணம் ஏற்படும்னு, அதை தான் எடுத்துக்கொண்டு ஒரு நாழிகை சிங்காசனத்தில் அமர்ந்து அந்த யோகத்தை தான் எடுத்து அந்த குக அந்த குகயோகத்தை கொண்டார் இல்லையா, அதை தான் இங்கே குறிப்பிடுகிறார். குகயோகத்தை கொண்டவரிகே சிஷ்ட ஜனங்களை இஷ்டார்த்தಗಳನ್ನು விஷ்டிகைவ, நல்ல மக்களுக்கு அவர்களுடைய கேட்கக்கூடிய எல்லா இஷ்டார்த்தங்களையுமே அப்படியே அருமையாக வழங்கக்கூடிய அந்த பிரசன்னரான ஸ்ரீ வியாசராஜருக்கு ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ஸ்ரீ வித்யா பிரசன்ன தீர்த்தர் முடிக்கிறார். ஸோ இந்த வியாசராஜருடைய ஆராதனையின் சமயிலே வித்யா பிரசன்ன தீர்த்தருடைய ஒரு அருமையான ஒரு பாடலுக்கான அர்த்தத்தை நாம் கேட்டோம். நமக்கும் சமயம் கிடைக்கும்போது நவபிருந்தாவனம் சென்று அங்கே இருக்கின்ற மூல பிருந்தாவனம், வியாசராஜரோட மூல பிருந்தாவனம் நவபிருந்தாவனத்தில் தான் இருக்குது. அங்கே போய் அந்த பிருந்தாவனத்தை தரிசித்து அவர்களை நாம் பெறுவோமாக என வேண்டிக் கொண்டு இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.